ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் ஒரு ஸ்டூடெண்ட்டு பார்த்தீங்கன்னா bsc chemistry படித்தா எனக்கு என்னென்ன ஜாப்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து டுவெல்த்து முடித்தோடனே கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறதுல டிஃபிகல்ட் இருக்கும். ஸோ நமக்கு வந்து உடனே ஜாபுக்கு போகணும், நம்ம எந்த ஜாப் வந்து பெஸ்ட்டு, அதே மாதிரி எந்த காலேஜஸ் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு சில சப்ஜெக்ட் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் கெமிஸ்ட்ரி பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக சரிங்களா, ஃபஸ்ட்டு ஜென்ரலாக என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன நம்ம ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம புக்கிலே இருக்குது. நம்ம புக்குன்னா லெவன்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அது பார்த்துருப்போமான்னு தெரியல, நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஸோ அதுலேயுமே ஸ்பெசிஃபையாக கொடுத்துருக்காங்க, இந்த கோர்ஸ் படித்தா இந்த மாதிரியான ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம், ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர்த்துக்கு கனவாக இருக்கக்கூடியது கவர்மெண்ட் போஸ்ட்டு சரிங்களா. நம்ம படிக்கக்கூடிய படிப்புக்கு கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் எந்த கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணாலும் சரி அதுக்கான கவர்மெண்ட் போஸ்ட்டு கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய திறமையை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வளர்த்துக்கணும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஸ்கில்ஸ்லாம் வந்து என்ன பண்ணிக்கணும், டெவலப் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதில் கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிகிரி முடிச்சிட்டேன் சரிங்களா. நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா. இப்போ ஸ்டேட் போர்டு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்கிறது. சென்ட்ரல் வைஸாக பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி இருக்குது, எஸ்எஸ்சி இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து சொல்கிறாங்களோ அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் சரிங்களா. ஒரு இந்த எக்ஸாம்ஸ்க்கு டிகிரி குவாலிஃபை, எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன் எழுத விரும்புகிறேன் அப்படின்னா அதுக்கு டிகிரி தான் குவாலிஃபிகேஷன். அப்போ நீங்கள் வந்து எலிஜிபிள். குரூப் டூ எழுதுகிறேன் அதுக்கு வந்து டிகிரி, அப்போ டிகிரி எலிஜிபிள் எக்ஸாம்ஸ் சரிங்களா. அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இதுக்கு எனி டிகிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ கெமிஸ்ட்ரியில் நீங்கள் பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, டிகிரி முடிச்சிட்டிங்க, எனி டிகிரி குவாலிஃபிகேஷனில் என்னென்ன எக்ஸாம்ஸ் வருதோ அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். இது வந்து பேசிக் சரிங்களா. அதுக்கடுத்து ஒரு சில பேருக்கு வந்து நான் டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ டீச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் போகிறீங்க அதுக்கேற்ற மாதிரி குவாலிஃபிகேஷனை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் போக விரும்புகிறேன் அப்படின்னா இந்த பிஎஸ்சி கூட நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், பிஎட் பண்ணியிருக்கணும். அதுக்குமே இப்போ எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது, டெட் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த டெட் எக்ஸாம்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பாஸ் பண்ணணும். இல்லை நான் ஒரு லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து கிளாஸ் எடுக்க விருப்பப்படுறேன் அப்படின்னா இந்த பிஎஸ்சி போதாது, இது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். அது கூடவே பிஎட் என்ன பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும். இதை படிச்சிங்க முடிச்சிங்கன்னா நமக்கு டிஆர்பியில் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போகலாம். இல்லை சார் எனக்கு வந்து நான் வந்து லெக்சராக விரும்பப்படுறேன், காலேஜஸில் வந்து ப்ரொஃபஸராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிஹெச்டி முடிக்கலாம். ஸோ அல்லது நெட் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி கால்ஃபர் பண்ணுவாங்க, சரிங்களா? நீங்கள் பிஎட் முடிக்கலனாலும் இந்த எம்எஸ்சி வித்து நெட்டு, இந்த நெட் எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலான்னா ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணலாம். அல்லது செட் எக்ஸாம்ஸ் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதுதான் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஒரு கவர்மெண்ட் ஜாப் இதெல்லாமே. ஆனால் கெமிஸ்ட்ரி படிச்சிங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து இருக்குது. ஸோ சிம்பிளாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிஆர்டிஓ, சரிங்களா? டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனில் உங்களுக்கு வந்து ஜாப் போகலாம். இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இஸ்ரோவில், சரிங்களா? உங்களோட ஸ்கில்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அது எல்லாமே பொறுத்து. அதுக்கடுத்து சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவோம், Council of Scientific and Industrial Research, சரிங்களா? இந்த லேபார்ட்டரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சாக ஒர்க் பண்ணலாம். அதுக்கடுத்து BARC, Bhabha Atomic Research Centre, அங்கே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம். அதுக்கடுத்து Oil and Natural Gas Corporation O N G C அப்படின்னு சொல்லுவோம், அங்கே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். பெட்ரோலியம் டிபார்ட்மெண்ட்லாம் நிறைய ஜாப்ஸ் வந்து கெமிஸ்ட்ரிக்கு இருக்குது. அதுமாதிரி இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட், சரிங்களா, ஐஓசிஎல். அதுக்கடுத்து பிபிசிஎல், பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷனு. அதுக்கடுத்து கெயில் இந்தியன் லிமிடெட், சரிங்களா? இது எல்லாமே ஒர்க் பண்ணுறதுக்கான கவர்மெண்ட் ஜாப். அதுக்கடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்ட்ரிஸ், சரிங்களா? ஃபாரன்சிக் சயின்ஸ் அப்படின்னா தடவியல் துறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதில் கெமிஸ்ட்ரிக்கு நிறைய ஜாப்ஸ் இருக்குது. ஈவன் நம்ம டிஎன்பிசிலே பார்த்தீங்கன்னா இந்த பா ஃபாரன்சிக் சயின்ஸுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? கெமிஸ்ட்ரி பேஸ்டு எக்ஸாம்ஸு நிறைய இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே ஜென்ரலாக இருக்கக்கூடியது. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு நிறைய பேர் ஃபார்மசிட்டிக்கல் இன் இண்டஸ்ட்ரி, சரிங்களா? மெடிக்கல் லைனில் இந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரி நிறைய இருக்குது. நிறைய பேர் ரெஃபாக இருப்பாங்க, மெடிக்கல்லாம் வச்சுருப்பாங்க, கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு கூட ஒரு சில பேர் ஒர்க் பண்ணிட்டு எல்லாமே இருப்பாங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா யார ஏகப்பட்ட போஸ்ட் இருக்குது ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில். குவாலிட்டி கண்ட்ரோல் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் கெமிஸ்ட்ரிஸாக ஒர்க் பண்ணலாம், ஃபார்முலேஷன் கெமிஸ்ட்ரியாக ஒர்க் பண்ணலாம், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு சயின்டிஸ்ட்டாக இருக்கலாம், மெடிசனல் கெமிஸ்ட்ரியாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம், ரெகுலேட்டரி அஃபர் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கலாம், ஃபார்மகோ விஜிலன்ஸில் இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம என்ன பண்ணலாம், இருக்கலாம், சரிங்களா? அந்த மெடிக்கல் ரெஃப் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இதாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அதே கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நிறைய கெமிக்கல் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்டு பிளான்ட் ஆப்ரேட்டர் அந்த வகையான இது. அதுக்கடுத்து quality assurance officers, process engineer, அதுக்கு ரிசர்ச் அண்டு டெவலப்மெண்ட், சரிங்களா, chemistry, analyst chemistry, environmental chemistry, இதெல்லாம் ஜென்ரலாக இருக்கக்கூடியது, சரிங்களா? Environmental chemistry, pollution control board, இதெல்லாமே நமக்கான ஜாப்ஸ் இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி ஹெல்த்து வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியனாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம், சரிங்களா? Laboratory test analyse and biological samples வந்து எடுக்கிறதுக்கு அந்த இதில் லேப் டெக்னீஷியனாக நம்ம ஒர்க் பண்ணலாம். கிளினிக்கல் ரிசர்ச் அசிஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணலாம், ஜாப் பண்ணலாம். பயோகெமிஸ்ட்டாக இருக்கலாம், ஸ்டடிங் the process living ஆர்கானிசத்தை பற்றி படிக்கலாம். அதுக்கடுத்து toxicologist, analysing effect of chemical on living organism and their environment. அதுக்கடுத்து ஃபாரன்சிக் சயின்ஸு, ஃபுட் டிபார்ட்மெண்ட்லாம் நம்ம கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேக்கன்சி இருக்குது. எஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அந்த அனலிஸ்ட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே நம்ம போகலாம். அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுட் அண்டு பிவரேஜ் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோல் அனலிஸ்ட்டாக போகலாம், ஃபுட்டு டெக்னாலஜிஸ்ட்டாக போகலாம், ஃப்ளேவர் கெமிஸ்ட்டாக போகலாம். அதுக்கடுத்து ஃபுட் சேஃப்டி இன்ஸ்பெக்டர், நம்ம நம்ம இதெல்லாமே பார்ப்போம் யூடியூப்பில் இந்த மாதிரிலாம் போயிட்டு ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த உணவு பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தெரியுங்களா, அந்த மாதிரியான ஜாப்ஸ்க்கு எல்லாமே போகலாம். இந்த ஃபுட் சேஃப்டி இது எல்லாமே சரிங்களா. ஒவ்வொரு இதுவும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட் அடுத்துக்கு அடுத்த குவாலிஃபிகேஷனை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம். வெறு வெறும் பிஎஸ்சி மட்டும் நிற்காமல் பிஎஸ்சிலே நிறைய ஜாப்ஸ் இதிலே இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிறேன் அப்படின்னா எம்எஸ்சி இந்த மாதிரி படிச்சுட்டு அதுக்கே ரிலேட்டடான கோர்சஸ் வந்து படிச்சிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்வாரன்மெண்டல் சயின்ஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி பார்த்தீங்கன்னா என்வாரன்மெண்டல் கெமிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க சரிங்களா. நம்ம அந்த பொல்யூட்டன்ட்டு, ஏர் வாட்டர் இதெல்லாமே மானிட்டர் பண்ணுற மாதிரி. அதுக்கடுத்து வாட்டர் குவாலிட்டி அனலைஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆஃபீஸர் சரிங்களா, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு இருக்குது, அதில் நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து வைப்பாங்க சரிங்களா. அது எல்லாமே நம்ம வந்து போகலாம். ரிசர்ச் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட் சயின்டிஸ்ட்டு நிறையா இது இருக்குது. அதேமாதிரி லேப் மேனேஜர்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஆல்ரெடி கவர்மெண்ட் செக்டார் இது எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இவ்வளோ ஜாப்ஸ் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் போகலாம் சரிங்களா. எமர்ஜிங் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப nano technology, biotechnology, material science. So இது மெட்டீரியல் சயின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா. Chemo informatics, green chemistry and sustainability சரிங்களா. க்ரீன் கெமிஸ்ட்ரினா நம்ம வந்து focusing environmentally friendly chemical process சரிங்களா. அதாவது சூழ்நிலைக்கு எந்த ஒரு மாசுபாடும் இல்லாத பொருட்களை இந்த மாதிரி தயாரிக்கிறதெல்லாம் போய் இப்போ நிறைய இது வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் நமக்கு வந்து என்ன கிடைக்கும், இது கிடைக்கும் சரிங்களா. நீங்கள் வந்து உங்களுடைய எஜுகேஷன் பிஎஸ்சிக்கு அடுத்து நீங்கள் வந்து எம்எஸ்சி வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். எம்எஸ்சியில் நிறையா இருக்குது. Organic chemistry, inorganic, physical, analytical chemistry, pharmaceutical chemistry, environmental chemistry, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. அதே மாதிரி எம்ஃபில், பிஹெச்டி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசர்ச் இதெல்லாமே போகலாம். எம்பிஏ படிக்கலாம் சரிங்களா. எஸ்பெஷலி ஃபார்மசூட்டிக்கல் மேனேஜ்மெண்ட்டு, அதே மாதிரி கெமிக்கல் மேனேஜ்மெண்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ரோல்ஸாக இருக்கக்கூடியது. அதுக்கடுத்து போஸ்ட் கிராஜ் டிப்ளமோ சரிங்களா, analytical chemistry, clinical research industry இது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸோ இதை தாண்டி நமக்கு பார்த்தீங்கன்னா டை கம்பெனி இருக்குது, சாயப்பட்டறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த இதில் இருக்குது. ட்ரெஸ் டிசைனிங் அந்த இதில் இருக்குது. காஸ்மெட்டிக்கு இதில் இருக்குது. பெஸ்டிசைடு அந்த இதில் சரிங்களா, அந்த உரம், பூச்சிக்கொல்லி இந்த மாதிரிலாம் தயாரிக்க பார்த்தீங்கன்னா அந்த ஜா இதில் போஸ்டிங் இருக்குது. சிமெண்ட் ஃபேக்ட்ரி இது எல்லாமே இருக்குது. பெட்ரோலியம் அண்டு வாட்டர் பியூரிஃபிகேஷன் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்லாம் நமக்கு ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து என்ன இருக்குது, அவைலபிளாக இருக்குது சரிங்களா. கெமிஸ்ட்ரிக்கு நிறையா வந்து என்ன பண்ணிகிட்டே போகலாம், சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது. ஸ்கூல் புக்கில் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் என்னென்ன கெமிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள். பிஎஸ்சிலே இத்தனை கெமிஸ்ட்ரி இருக்குது. Chemistry, analytical method in chemistry, applied chemistry, industrial chemistry, polymer chemistry, bio chemistry, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன போகலான்னா டீச்சர் ஆஃப் செகண்டரி ஸ்கூலுக்கு போகலாம், லேப் டெக்னீஷியனாக மாறலாம், ஃபுட் ப்ராசஸிங்காக பண்ணலாம், பெயிண்ட் மேனேஜ் மேனுஃபேக்சரிங், சரிங்களா, அந்த இதுக்கு போகலாம். பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ரொம்ப முக்கியம், இந்த பிளாஸ்டிக் மாதிரியான தொழிற்சாலைக்கு போகலாம். அக்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம், அந்த மருந்து இதெல்லாமே சொல்லலாம் பார்த்தீங்களா. அதேமாதிரி பெட்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு போகலாம். வாட்டர் குவாலிட்டி அண்ட் காஸ்மெட்டிக்கு, இப்போ தான் இதெல்லாமே சொன்னோம், சரிங்களா. நம்ம சொன்னது இங்கே எல்லாமே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். T N P S C, bank exams, civil service, R R B, அதாவது டிகிரி குவாலிஃபிகேஷன் எக்ஸாம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எழுதலாம். அதே பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னா அதுக்கான ஜாப்ஸ் இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Architectural engineering works, resin and artificial synthetic fibre, petroleum and coal product, space fuel process இருக்குது, பயோடெக்னாலஜி அண்டு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸில் கிளைமேட் சேஞ்ச் ரிசர்வ் இன்ஜினியராக இருக்கலாம். அதுக்கு ஃபுட் மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் எலக்ட்ரானிக் அண்டு எனர்ஜி மேனுஃபேக்சர்ஸ் இதெல்லாமே இருக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிடெக்கு ரப்பர் பிளாஸ்டிக் இதெல்லாமே இருக்குது. பிடெக்கில் பெட்ரோலியம் ரிஃபைனிங் இதெல்லாமே இருக்குது. பிஇ பிடெக் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் இதெல்லாமே கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக வரக்கூடியது. ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கோர்சஸ் எல்லாமே டிஎன்இ இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் அப்ளை பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா advanced diploma in technical and analytical chemistry இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா chemical, chemi pharmaceutical, food and paint industry இது எல்லாமே நமக்கு ஜாப் இருக்கும். அதுமாதிரி பிளாஸ்டிக் அண்ட் ப்ராசஸிங் டெஸ்டிங் படிச்சிங்கன்னா பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் நமக்கு வந்து ஜாப்ஸ் வந்து என்னது கிடைக்கும். ஸோ அதே அதே போல் மாஸ்டர் டிகிரி, மாஸ்டர் டிகிரிக்கு என்னென்ன கோர்சஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் analytical chemistry, higher secondary teacher, production chemistry, research and development manager, biochemical chemistry, industrial scientist, material technologist, அதுக்கடுத்து quality control, safety health and environmental specialist, pharmaceutical company, environmental law, space exploration agency. So Tamil medium students தமிழ்லுமே நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. செராமிக் இண்டஸ்ட்ரி, மிலிட்ரி சிஸ்டமு, அதுக்கடுத்து patent attorney, nuclear engineer. So இந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா industry related jobs, quality control chemistry. So இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது நிறைய இடத்துல வரும். ஃபுட் சேஃப்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதனாச்சும் ப்ராடக்ட்டு தயாரிக்கிற இடமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெஸ்டிசைட் எல்லா இடத்துலையுமே ஒரு கெமிஸ்ட்ரி இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு டீ எஸ்டேட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு கெமிஸ்ட்ரி இருப்பார், சரிங்களா, பேத்தாலஜிஸ்ட் இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் கெமிஸ்ட் கெமிக்கல் ரிலேட்டடு என்னென்ன இருக்கோ அந்த இடத்துலாமே ஒரு கெமிஸ்ட்ரி வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் டீ எஸ்டேட் போனாலுமே என்ன பண்ணலாம், பார்க்கலாம், சரிங்களா. அதே மாதிரி எம்ஃபில் பண்ணிங்கன்னா என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Teaching related, all industry, technician managing, patent law இது எல்லாமே இருக்குது. ரிசர்ச் பண்ணிங்க அப்படின்னா ப்ரொஃபஸர், இது எல்லாமே நம்ம சொன்னது தான், சரிங்களா. Chemical scientist, scientist post, post doctoral fellow, quality control toxicology, அதுக்கடுத்து formulation chemistry, chemical இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே இருக்குது. ஸோ இவ்வளோ ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி படித்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. ஸோ நீங்கள் வந்து கூகுளில் கூடமே சர்ச் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதே போல் நிறைய இது சொல்லலாம். நான் வந்து கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதே போல் ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரி மேஜர்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு வேணால் அது கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப முக்கியம் என்னென்னா, நான் வந்து ஒரு டீச்சிங் போஸ்ட்டுக்காக போக விரும்பப்படுறேன். ஏன்னா டீச்சிங் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கெமிஸ்ட்ரி அப்படின்னு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் ஒரு டீச்சர் ஆகணும் விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியே படிங்க. ஏன்னா பயோ கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி படிக்கிறது பதிலாக பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, எம்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா msc chemistry இந்த மாதிரி படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா யூஜியில் ஒரு கோர்சஸ் இங்கே வந்து நிறைய கெமிஸ்ட்ரி நம்ம சொன்னோம்ல, ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டார்டிங்கில் போயிட்டு நிறைய கெமிஸ்ட்ரி படிப்பாங்க. திடீர்னு வீட்டில் பார்த்தீங்கன்னா பிஎட் இந்த மாதிரி பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஒரு கில ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சி டிகிரி கோர்சஸ் தான் அப்ளை கெமிஸ்ட்ரி, இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி படிச்சிருவாங்க. ஸோ எம்எஸ்சியில் வரும்போது அந்த இது இருக்காது. அதேமாதிரி டிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பியூராக கெமிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஒரு சில இதில் வந்து ஈக்குவலண்ட்டுலாம் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி படிக்கிறப்ப நீங்கள் ஈக்குவலண்ட்டும் என்ன பண்ணீங்க, செக் பண்ணிங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு டீச்சர் ஆகணும் விருப்பப்படுறேன் கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நார்மலாகவே பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, msc chemistry இந்த மாதிரிலாம் என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸோ எனக்கு நான் டீச்சர், எனக்கு வாத்தியார் வேலையே வேணாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, ஸோ அதை பற்றி வந்து என்ன பண்ண தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா டீச்சிங் போஸ்ட்டில் அந்த ஒரு சில இதெல்லாமே இருக்குது, ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு இருக்குது. ஸோ நான் சொன்னது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். எந்த கோர்சஸ், வேறு என்ன கோர்சஸ்க்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.